எல்லாரும் நம்ம கூட சூழ்நிலை தான் இல்லையா? ஆனா அதே பையனுக்கு அடுத்த ஒரு வருடம் கழித்து வேற ஒரு பெண்ணுடன் கல்யாணம், அதாவது அந்த பையன் மேலதான் தவறு இருக்கு. ஏன்னா ஒரு பெண் வந்து கையை காமிக்கிறா, ஒரு ஆண் வந்து நீ ஆண்மை இல்லைன்னு கையை காமிக்கிறான்னா எல்லாரும் நம்ம கூட சூழ்நிலை தான் இல்லையா? ஆனா அதே பையனுக்கு அடுத்த ஒரு வருடம் கழித்து வேற ஒரு பெண்ணுடன் கல்யாணம் ஆகி குழந்தைகளும் இருக்கு. அப்போ யார் மேல தவறு? ஆனா இந்த பையன் வேணான்னு சொல்லிட்டு போனான் இல்லையா ஒரு பெண்ணு, அவளுடைய வாழ்க்கை எவ்வளவு மோசமாக மாறுனுச்சு தெரியுமா? கடைசியில அப்பா அம்மாவை ஏமாத்தி தன்னுடைய லவ்வரையே திரும்ப ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கை ச வந்து நல்லா இல்லாம அந்த பையன் ஏமாத்தி கடைசியில அப்பா அம்மா கிட்டயே வந்து தஞ்சம் அடைஞ்சான். இது வந்து நான் சொல்றது உண்மையான ஸ்டோரி. நாங்க அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு திருமணம் ஆனதான்னு விசாரிக்கும் பொழுதுதான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், இவ சொன்னது எல்லாமே பொய். அந்த முதலிரவு அன்னைக்கே யார்கிட்டயோ போன்ல எல்லாம் பேசிட்டு இருந்திருக்கா. அந்த பையன் வெளியில சொல்லாம தன் மேல அவ பழிய போட்டதுமே அந்த பழிய வந்து அந்த பையனால நிரூபிக்கவும் முடியாம சரின்னு அந்த கல்யாண வாழ்க்கையில இருந்து வெளியில வந்துட்டு இன்னொரு திருமணத்துக்கு அவனுடைய நல்ல மனசுக்கு ஒன் ஒரு வருடம் இரண்டு வருடம் கழித்து திருமணமாகி அவனுக்கு குழந்தைகளும் இருக்காங்க. சோ அப்போ பெண்கள் பெண் புத்தி பின் புத்தின்றது சும்மா சொல்லல. சோ நீங்க எல்லா காரியங்களுமே அவசரப்பட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறீங்க. சோ இதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது பெண் பிள்ளைகளை பெத்த அம்மா அப்பாக்களும் பெண் பிள்ளைகளை எடுக்கக்கூடிய ஆஹ் மாப்பிள்ளை வீட்டாரும். சோ ரெண்டு பேருமே என்னன்னா உட்கார்ந்து பேசி அந்த பெண்ணுக்கு எல்லா விதமான சம்மதமும் இருக்கா அப்படின்றத பேசிட்டு அப்பா அம்மாக்கள் இதுல தெளிவா அவங்கள உட்கார்ந்து பேசிட்டு ஒரு திருமணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறது இரண்டு குடும்பத்துக்குமே நல்லது அப்படின்றத இங்க சொல்ல விரும்புறேன். நன்றி.